வீட்டு திட்டம் எனக்கு தாரேன்னு சொல்லி எனக்கு வீட்டை வந்து சொல்லி அம்மா நான் வீடெல்லாம் பிடுங்கி 50 பக்கெட்டில் சீமெண்ட் எல்லாம் தான் நான் பிறகு எனக்கு வீட்டு திட்டம் நிப்பாட்டி எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் நான் ஒவ்வொருத்தர்ட்டையும் வேண்டி தான் வீடு முடிச்சிடலாம். இன்றைக்கும் அந்த கடன் அழிய இல்லை நான் இருந்தது. அப்படி அந்த பொருளாதார உத்தியோகத்தை என்ன கேட்டவா அவன் கடிதம் கொண்டு கொண்டாடினா அதில் நீங்கள் சைன் பண்ணி கொடுங்க. என்னத்துக்கு சைன் பண்ணி கொடுங்க? வீட்டு திட்டம் வேண்டாம் சைன் பண்ணி கொடுங்க. ஏன் நான் வச்சு கொடுக்கணும்?
6 மாதம் அவர் வந்து மக்களோட அணுகின முறைகள் இதுதான் இன்றைக்கு இந்த மக்களையும் இந்த இடத்த வந்து வந்து நிற்கிது. நேற்று முன்னாள் இந்த 5 வரையும் போன இஎஸ் ஏன்னு கேட்காமல் இன்றைக்கு வந்து நிற்க இந்த இஎஸ் அணுகுமுறை மக்களோட அவர் பழைய விதங்களுக்காக தான் வந்து நிற்கிறோம்.
இல்ல அண்டை வேறு மாதிரி சொன்னீங்க மீட்டிங்.
இல்ல நீங்க சொல்லுங்க என்னது அப்படி? இல்ல இப்ப விளங்கப்படுத்துறீங்களோ இதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஆபீஸ்ல கதைக்க யாருமே
மக்கள் ஏதோ ஒரு வகையில ஏதோ துன்புறுத்த ஏதோ ஒரு மன உளைச்சலுக்கு ஆளான இதுதான் இன்றைக்கு
சைன் பண்றது ஒரு நாள் வேலை, உங்களோட ஆபீஸுக்கு வர்றது ஒரு நாள் வேலை. ஒரு ஆள் தனியா இருந்து அடியே சோசியல் ஒரு திட்டம் போய் இந்த ஏரியாவுக்கு வேணுமென்று கேட்பார்.
யாழ் தென்மராட்சி varany நாவற்காட்டில் முன்னெடுக்கப்பட்ட மக்கள் போராட்டம் இன்று முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. நாவற்காடு கிராம சேவையாளரை திடீரென மாற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதேச மக்கள் கடந்த வியாழக்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் நாவற்காடு பொதுநோக்கு மண்டபத்துக்கு முன்பாக இடம்பெற்றது. இதேவேளை நிலைமைகளை ஆராய்வதற்காக சாவகச்சேரி பிரதேச செயலாளர் இன்று சம்பவ இடத்திற்கு வருகை தந்திருந்தார். இதன்போது பிரதேச செயலாளருக்கும் பிரதேச மக்களுக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றதை அடுத்து நிலைமை சுமூகமாக தீர்க்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாவற்காட்டில் வசிக்கும் பெண் ஒருவர் வீட்டு திட்டம் வழங்குவதில் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக பிரதேச செயலாளரிடம் முன்வைத்திருந்தார்.
லெட்டர் தந்திருந்தவையில் இருந்தாங்க கேட்டுச்சுன்னா சரி, அப்ப நீங்கள் மாத்தாட்டில் என்னத்துக்கு உங்கள்கிட்ட திருப்பி தாங்க உண்மையாக கொடுக்குறீல தந்தவன் இருந்தாலும் சரி வந்த பப்ளிக் யார் அந்த ஐயா அங்க அப்படித்தானே நீங்கள் திருப்பி கேட்டீங்க அந்த லெட்டர் திருப்பி தாங்க உண்மையா கொடுக்க இயலாது இருந்தாலும் நான்
இல்ல அண்டை வேறு மாதிரி சொன்னீங்க மீட்டிங்.
இல்ல நீங்க சொல்லுங்க என்னது அப்படி?
இல்ல
இல்ல அவ கதை சொன்ன கேட்கல, நீங்க போறோங்க, நாங்க கேள்வி கேட்போம்.
விளக்கத்தை சொல்லிவிட்டேன் சரி நான் சொல்றேன். என்னடா அப்ப நான் அப்ப அவைக்கும் சொன்னேன், நீங்க தந்தால் திருப்பி தரக்கூடாது, இருந்தாலும் நீங்கள் கேட்கிறீங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பி விட்டேன். இது அதன்படி தான். இனி சரி, இனி அடுத்த விஷயத்துக்கு வரும். இதுதான் அன்றைக்கு நடந்த. அப்ப பிறகு வந்து எப்ப அடுத்த நாள்?
இதாண்டு கதைச்சோ.
அந்த அன்றைக்கு அந்த ஆபீஸ் திறக்க இல்லையா, மற்ற ஆபீசர்ஸுக்கும் திறக்க இல்லையா என்று சொல்லி எனக்கு வந்து அப்ப நான் தூரத்துல இருந்தால் உடனே உதவி பிரதேச செயலரையும் எங்கட வேற உதவி திட்டமிடல் பணிப்பாளரையும் அனுப்பிவிட்டோம். ஒரு சனத்துக்கு போய் மக்களுக்கு விளக்கத்தை சொல்லும். இவ வந்து சொன்னவேல் இருந்தாலும் நீங்கள் அதுல திருப்தி படையில போல இருக்கு.
இல்ல இல்ல, அவ சொல்லி அந்த லெட்டர் இல்ல இல்ல, அவைய வந்து சொன்னதுக்கு நாங்களும் கதைச்சிருந்தாங்க மிஸ் என்னண்டா அவர் அந்த
திருப்தி படையில போல இருக்குல்ல. இவர் தர்மேந்திரா இந்த எங்கூட ஜிஎஸ் வந்து முதல்ல அவருக்கு இஞ்சானே வந்தது ஆனுவல் டிரான்ஸ்ஃபர் அவர் கேட்ட இடங்கள் ஒன்று தான் இந்த நாட்காடும் கேட்டு கொடுத்து வந்துட்டார். உண்மையாக அவருக்கு விருப்பம் இல்லாட்டில் அந்த நேரமே அப்பீல் பண்ணி இருக்கலாம் உடனே. தனக்கு அவருக்கு நிறைய பிரச்சனை தான் தெரியும், சரியான வருத்தம். இப்போ அவர் அநேகமாக மெடிக்கலில் நிற்கிறவர் கேட்டால் தனக்கு அந்த எலும்பு பழுதெல்லாம் சரியான பிரச்சனை தான் சொல்கிறவர்.
அப்போ சரி, அப்படியே அவர் உண்மையாக அவர் வருத்தத்துடைய இந்த கிழவேலுக்கான இதில் நாங்கள் செய்யணும் தானே. ஆனால் அவர் இந்த நாட்காட்டுக்கு அப்பீல் தன தூரம் அப்படின்னு கேட்கல. முதல் வந்ததுக்கு இந்த கிராம இன்னும் ரெண்டு மூணு தரம் இந்த எலெக்ஷன் டைமும் கூட அவற்றை கஷ்டம்தான் வந்து ஏன்னா சரியான கஷ்டமாக இருக்குது, போயிடாம இருக்கு. அப்படி என்ன செய்யறோம் நாங்களும் கஷ்டம்ண்டா லீவில் நின்றா இன்னும் ஒரு ஆள் போடலாம் ஒன்றும் செய்யலாம். தன்னை உடனே இந்த 321 அந்த டிவிஷன் அனுவர் அவர் சாரி இந்த இப்படி தந்திருந்தவர் தானே. இதன் அடிப்படையில் இந்த வருஷம் வருடாந்த இடமாற்றத்துக்கு கோல் பண்ணி இருந்த நாங்கள் தானே. இந்த வருஷம் இவர் போன வருஷம் வந்துட்டார், இந்த வருஷம் கோல் பண்ணி இருக்கிறோம் தானே. அப்ப இந்த வருஷம் விட நீ வார வருஷத்துக்கு போகிறேன். அப்போ அதில் இவர் இப்படி அப்பீல் தந்திருந்தபடியா இவற்றை விருப்பத்துக்கு அமைய அந்த அவர் கேட்ட அந்த அவர் வீட்டுக்கிட்ட கேட்டவர் தானே அந்த டிவிஷனையும் போட்டு அதை நாங்கள் வெளியிட்டு அதுல விருப்பம் இல்லாட்டில் அவர் கேட்டது அவர் அதில் விருப்பம் இல்லாட்டில் அப்பீல் பண்ணலாம். ஒன்று ரெண்டு பேர் அப்பீல் பண்ணியிருந்தவர் இவர் ஓகே தான் அதுக்கே போகிறேன் என்றா அப்படியே அது இருந்தது. அது அந்த வார வருஷம் போகிறதுல அப்போ அப்படி அது இருக்கக்குள்ள தான் அவர் வந்து இல்லை தன்னை உடனே அந்த டிவிஷனுக்கு கொஞ்ச நாள் ஒரு மே மாதம் கேட்டிருந்த லெட்டர் அப்புறம் ஜூன் ஜூலைலேயும் சரியாக கஷ்டப்பட்டார் அவர். அப்படியான்னு சொல்லல உண்மையாக அந்த அவ்வளோ கஷ்டமே இருந்தவர். களத்திலே இது போட்டுக்கொண்டு தனக்கு ட்ராவல் பண்ணிடலாம். உடனே அங்கே விட எங்களுக்கு என்ன இப்போ அவர் அந்த டிவிஷனுக்கு தான் போடணுமெண்டா அந்த அங்கே இருக்கிற ஆளுக்கு இன்னும் ஆளுக்கு இடம் கொடுக்கணும். இந்த அந்த பிள்ளை அவர் தொடர் உடனே செய்யலாம். அவர் வருத்தம் லீவ் எடுத்தேன் நம்ம ஆளுஞ்ச போட்டு நடத்தலாம். அப்படிதான் செய்யக்கூடிய அந்த ஒரு கொஞ்ச நாள்ல உங்களை மாற்றி விடுறேன் மாற்றி விடுறேன்னு சொல்லி கொண்டிருந்தேன். அப்போ சரி இப்போ வந்து இப்போ அப்படியே இந்த முறை அனுமதி இருந்தது தானே. இப்போ புது கிராம இடம் கொடுக்கல அது சரியா இதாண்டு இவருக்கும் அந்த அந்த டிவிஷனுக்கு போக சொல்லி விட்டிருந்தது. இந்த கிராம அலுவலரும் பெரிய நாங்கள் வேஷம் பண்ணிட்டார். இப்போ தஞ்சை அந்த டிவிஷனுக்கு போய் வேலை செய்ய தொடங்கிட்டார். அதே நேரம் நீங்கள் இப்படி கேட்டிருக்கிறீர்கள். இப்போ என்னென்றால் இப்போ வார ஜிஎஸ் எனக்கு என்றால் அவ பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் அவன் சரியா செய்வா. ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் சொல்லலாம். அந்த
கிராம மக்கள் என்ன கருதின வேண்டாம், இவ்வளவு காலம் வந்து இங்கே கடமையாற்றினது கடமையாற்றி கொண்டிருக்கிறோம்.
அந்த ஒழுங்குல
நிரந்தரமா இந்த நாவக்காட்டு கிராமத்துக்கு நிரந்தரமா இருக்கு.
நிரந்தரமா நான் அப்படி என்றால் இனி அந்த ஒன்று ரெண்டு வரை இருக்கு.
அப்படி ஒரு ஆளை நீங்க போடையில மண்டா போட்டு தந்தீங்கன்னா
என்னென்றால் இப்ப என்ன இதுல என்னென்றால் உண்மையா இப்ப உங்களுக்கு கட்டாயம் எனக்கு தரணும் விருப்பம். ஆனா இந்த ரெண்டு முரளவு ஒரு அளவான அந்த சனத்துவம் இந்த அதுகள் எல்லாம் பார்த்து தான் நாங்கள் செய்து நாங்கள் 500 சொச்ச குடும்பம் அதுவும் அப்படி என்னென்றால் இப்ப என்னடா உங்களுக்கு அப்படி தந்தால் என்ன ஒரு பெரிய டிவிஷன் பாதிக்கப்படும். உங்களுக்கு விளங்குதுதானே?
60 பேர் இருக்க வேண்டியதுல 44 பேர் ஜிஎஸ் மேல இருக்கு. 15 டிவிஷனுக்கு
என்னண்டா இங்க வந்து உண்மையில உதவி இல்லாத நிறைய பேர் இருக்கு. இப்போ உதவி இல்லாத ஆட்கள் ஒரு தூரத்துக்கு போய் அதாவது வந்து இந்த பொதுநோக்கு மன்றத்துக்கு வர்றதுக்கு பெரிய கஷ்டப்படுறாங்க நிறைய பேர் இருக்கு.
சரி,
அண்டைய பிரச்சனை வந்து இங்க வந்து நாங்கள் வந்து நடந்த பிரச்சனையை சொன்னாங்க. உங்களோட ஆஃபீஸுக்கு வந்தது. ஆஃபீஸுக்கு நாங்கள் உங்களுடைய ஆஃபீஸுக்கு வரைக்க நீங்கள் யார், எங்கேருந்து வாரியல், என்ன பிரச்சனை, எதுவும் கேட்கல சொல்லுங்க. வேண்டியல் சொல்லுங்க கொண்ட வீச்சுக்கு நாங்கள் வந்து நான்
இல்ல அவைகள் சொன்ன இந்த வெளியில இருந்து நீங்கள் முதல்ல தந்துட்டீங்களா?
லெட்டர் தந்தாச்சு.
தந்தோன்னு சொன்னவில் இந்த ராம்ஸ் விஷயமா தான் வந்திருக்கணும் சொல்லி.
சரி, அவர் ஊர்ல இருந்து வாரியல்ண்டா நீங்கள் ஊர்ல ஆறாமப்பள்ளில் இருக்கிறீங்களோ அதை எதுவும் விசாரிக்க இல்லை. விசாரிக்காமலே பார்க்கண்டு எங்களுக்கு எங்கட மேலிடத்த அதிகாரிகள் ஆர்டரின்படி நாங்கள் வந்து எங்கட இடமேற்றத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சிருக்கிறோம், நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்கொள்வோம்.
சொன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை
பக்கண்டு நாங்கள் சொன்னோம், நாங்கள் போகிறோம் மிஸ், பிரச்சனை இல்லை. இது வந்து நாங்கள் வந்து எங்களோட ஊரில் வந்து எங்களோட ஊர் மக்கள்கிட்ட வேண்டுகோளை எங்களோட ஊர் பொது சபையில இருந்து வந்திருக்கிறோம். அவைக்கு நாங்கள் போய் நீங்கள் சொல்கிற பதில தெளிவாக சொல்லணுமெண்டா தெளிவாக என்ன பதில் நீங்கள் வந்து இப்போ இந்த இஎஸ்ஐ கேட்குறீர்கள், உங்களுக்கு திருப்பி என்ன ஒரு நல்ல இஎஸ்எஸ் தான் தருவோம், படித்தாலே தருவோம் நல்ல இஎஸ்ஐ. நீங்கள்
நல்ல இஎஸ்ஐ தருவோம். நல்ல இஎஸ்ஐ. இப்ப மன்னிக்கணும், இப்ப நீங்க இப்ப விளங்கப்படுத்துறீங்களோ இதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஆபீஸ்ல கதைக்க
நாங்கள் சரியா செய்திருக்கலாம். அந்த இப்படி ஒரு இப்ப சனங்களுக்கு யார் வந்தாலும் மேல செய்யறானேன்னு இப்படி கேட்கின வேண்ட மாதிரி அந்த ஒரு இது
அப்படி ஒரு அலட்சியப்படுத்துற மாதிரி காய்ச்சினீங்க.
இல்ல, அலட்சியம் மட்டும் இல்ல, அந்த ஒரு
அப்ப நாங்களே சொன்னாங்க, நாங்கள் வந்து எங்கட முடிவுல வரையில இதுல வந்து 100க்கும் மேற்பட்ட எங்கட முடிவுல வரையில 100க்கும் மேற்பட்ட ஆட்கள் கையெழுத்து
அப்படி ரெண்டாலும் வந்து வேலை செய்வினோம். இது அந்த இப்படி வாரம் சரியா இருக்கு
வந்து அதை கூட பொருட்படுத்தல. யாருமே சைன் வைக்க சொன்னாங்க
கூட வடிவா நீங்கள் பின்ன அதுக்கு சரி நாங்க நிக்க பார்த்துட்டு ஏன் இவ்வளவு பேரும் என்னத்துக்கு அதெல்லாம் கேட்டீங்க சார்.
யாருமே சைன் வைக்க சொன்னாங்க
உண்மையில
யாருமே சைன் வைக்க சொன்னது. அப்ப நாங்க சொன்னோம் மக்கள் தனி விருப்பம்
வாரது சரிதானே. அப்ப நான் அவையில வந்து எடுத்து தங்களை போஸ்ட் பண்ணி இப்படி ஒரு பக்கம் சைனோட வரும் லெட்டர், மற்ற பக்கம் வந்து அதே மக்கள் அதுக்காண்டி நடுநேரத்தில் இப்ப தங்களை போஸ்ட் பண்ணி போட வச்சு அப்படின்னு அது எது எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், சரியான விடயத்தை செய்யறது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம். எப்படி என்றால் சரியான விடயத்தை செய்யறது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம். மக்களுக்கு சரியா போகணும். அந்த விஷயத்துல நான் சரியான உறுதியா இருந்தேன். சரியா நடந்து
ஒரு விஷயத்துக்கு நாங்கள் எங்கட வேலையை நிப்பாட்டி வாரம்
சரி, இனி நாங்கள் சும்மா நிறைய
நீங்கள் அதுக்கு
இப்ப சுருக்கமா என்னண்டா, இப்ப ஒரு சரியான தெளிவுபடத்துல இருந்தா இவ்வளவு குழப்பம் வந்திருக்காது.
நான் இந்த விஷயத்தை சொல்லிட்டேன்.
என்ன ஒரு விஷயம், இங்க இருக்கிற மக்கள் வந்து
நீங்க வந்து உங்களோட விஷயத்தை சொல்லிட்டீங்களா, நடந்தது சரியோ புள்ளியோ இப்படி சொன்ன நான் ஒன்று வந்து கூப்பிட்டு கேட்டிருக்கோம்.
அடுத்த
இப்படி நடந்தது சம்பவம் அந்த கதை வந்து ஒரு பேஜ் ஸ்பீச் ஒன்று செஞ்சு முடிச்சாங்க. அந்த நடந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து ஊர்ல வந்து ஒரு பொய்யான பரப்புரையை பரப்பி போட்டு போனோம்.
இங்க இந்த கிராமத்துல வேலை செய்யற கிராம மட்ட அமைப்புகள் தூண்டி விட்டு தான் செய்யறது கருதாதீங்க.
ஒரு நிமிஷம், நாங்கள் 2 இயர்ஸ் நீங்கள் யோசிச்சு பாருங்க. 5-6 வரையும் ஒரு ஜிஎஸ் இங்கே கடமையாற்றி திரும்பி போயிருக்கணும். 6 2 கேட்கவும் இல்லை, தண்டமும் இல்லை. 6 மாதம் எந்த ஒரு அரசு திணைக்களமும் இங்கே எந்த நிவாரணப் பணியும் எந்த எதுவும் செய்யலை. 6 மாதம் அவர் வந்து மக்களோட அணுகின முறைகள் இதுதான் இன்றைக்கு இந்த மக்களையும் இந்த இடத்துல வந்து வந்து நிற்கிது. நேற்று முந்தின நாள் வந்திருக்கோம், இன்றைக்கு வந்து நிற்கிறோம். அது என்ன காரணத்துக்காக நிற்கிறோம்? இந்த 6 மாதமே அரசு கொடுப்பன போல எதுவும் இருந்தால் எதுவும் இல்லை.
இல்லை, செய்து கொண்டா இருக்கேன். நீங்க நான் காட்ட
அதுகளுக்காக மக்கள் வராமல் இந்த 5 வரையும் போன ஜிஎஸ் 2 கேட்காமல் இன்றைக்கு வந்து நிற்க இந்த ஜிஎஸ் அணுகுமுறை மக்களோட அவர் பழைய விதங்களுக்காக தான் வந்து நிற்கிறோம். அதை நீங்கள் 5 2019ஆம் ஆண்டு அவர் இங்க இருந்தார்.
கேட்டு தானே கொடுக்குறாங்க.
திருப்பி ஒரு கடிதம் கொடுத்துட்டாரு.
2019ஆம் ஆண்டு இங்க இருந்தா நான் சந்திச்சேன்.
அது பிறகு வந்து
அதே மாதிரி 3-4 வருஷம் இங்க இருந்திருக்கிறேன்.
எல்லாம் முடிஞ்சல எல்லாரும் போனா
அதுக்கால மக்கள் ஏதோ ஒரு வகையில ஏதோ துன்புறுத்த ஏதோ ஒரு மன உளைச்சலுக்கு ஆளான இதுதான் இன்றைக்கு வெளிப்பாடு.
இதுல வந்து நீங்கள் அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
நானே பதிவிடுறேன்.
ரோட்டுன்றது பிரதேச சபையிட்ட கொடுப்பாங்க.
நாங்கள் வந்து அதை சொன்னாலும்
அண்டை வந்து நீங்கள் இப்ப மாதிரி அண்டைக்கு வந்து நீங்கள் இருந்தா இன்றைக்கு இந்த அதுக்கு நின்றுருக்கா இந்த அதுக்கு இன்றைக்கு அண்டையோட
நீங்க அப்ப வேற இல்லையா அந்த நேரங்கள்ல?
மற்றது
ஓ ஏஜிஎஸ்க்கெல்லாம் வந்து நான் வந்து ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துல இன்றைக்கு இருந்து வாழ்றேன்.
அப்ப அவருக்கு ஒரு வார்னிங் கொடுத்திருப்பேன் நாங்க பிள்ளையா நடந்திருந்தா.
வீடு திட்டம் எனக்கு தாரேன்னு சொல்லி எனக்கு வீட்டை வந்து சொல்லி அம்மா நான் வீடெல்லாம் பிடுங்கி 50 பக்கெட்ல சீமெண்ட் எல்லாம் தான் நான் பிறகு எனக்கு வீட்டு திட்டம் நிப்பாட்டி எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில நான் ஒவ்வொருத்தர்ட்டையும் வேண்டி தான் வீடு முடிச்சிடலாம். இன்றைக்கும் அந்த கடன் அழிய இல்லை நான் இருந்தது. அப்படி அந்த பொருளாதார உத்தியோகத்தை பேண்ட அவன் வந்து என்ன வீட்டை கேட்டவன் என்னன்னு கேட்டவன் வீட்டை பிடுங்கிட்டு நாங்கள் காசுகெல்லாம் வீட்டை பிடுங்கு திருப்பி கோபிச்சது செய்யன்னு சொல்லி
ரவா அதுக்குள்ள செய்யும் இல்லையா?
என்ன கேட்டவா அவன் கடிதம் கொண்டு கொண்டாடினா அதில் நீங்க சைன் பண்ணி கொடுங்க. என்னத்துக்கு சைன் பண்ணி கொடுங்க? வீட்டு திட்டம் வேண்டாம் சைன் பண்ணி கொடுங்க. ஏன் நான் வச்சு கொடுக்கணும்? ஏன் நான் வச்சு கொடுக்கணும்?
சரி, அப்ப இவர் இருக்கு இல்ல அப்ப அவர்
2020ஆம்
அந்த GS
மற்ற இந்த ஏடிபியா இருந்தவர் அந்த பெரத்துறையில இருந்து வருவார்.
பழைய ஆள்.
நான் அந்த கடிதத்தை
எது எப்படி என்றாலும் அது வீட்டு திட்டமா இருந்தான் எதண்டா என்ன எல்லாரையும் விட எனக்கு எத்தனை அழுத்தம் இருந்தாலும் அதற்கு நான் வந்து போறேன். சரிதானே? என்ன நன்றி இல்ல, நான் சொல்லுவேன், எந்த அழுத்தம் இருந்தாலும் நான் சரியான ரிப்போர்ட்டை தான் எப்பவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
நாங்கள் போய்க்கல. அப்படி இல்லை.
யாருக்காண்டி மாத்தி எதையும் எப்பவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். சரிதானே?
இப்ப உங்களுக்கு இப்ப புதுசா ஒரு இஎஸ் கிடைச்சா இங்க நிரந்தரமா போடலுமா உங்களுக்கு?
அது கட்டே போடு. எங்களுக்கு என்ன, உங்களை அப்படி வச்சிருக்கோம்.
சரி, அப்படி ஒரு தீர்வு இருந்துச்சுன்னா
இல்ல, அதே ஜிஎஸ் வந்து இங்க வேலை செய்ய முடியும்னு சொன்னா உங்களால விட முடியுமா? முடியாது. உங்களால ஆக்ஷன் எடுக்கலாம், எடுக்கிற தகுதி உங்களுக்கு
கடிதம் வந்து தந்திருக்கு தானே.
வந்து நாங்கள் இப்ப இந்த டிரான்ஸ்ஃபர் எல்லாம் செய்து எல்லாரும் போயிட்டு நம்ம இனி கச்சேரி மினிஸ்டருக்கு எல்லாம் அனுப்பியாச்சு தானே. அப்ப அவரும் போயிட்டாரு அங்க.
இல்ல, உங்களுக்கு வந்து இப்ப எங்கட இஎஸ் வந்து எங்களுக்கு வேணும்னு கேட்க அவர் இங்க இருக்க போறேன்னு சொன்னா அந்த இஎஸ் உங்களுக்கு இங்க விட முடியுமா? முடியாது.
அதுல பிரச்சனை இல்ல தானே.
அப்ப நீங்க சொல்லியிருக்காங்க, நான் இதை பற்றி பரிசீலனை செய்கிறேன், அந்த இஎஸ் கூப்பிட்டு கதைக்கிறேன், காய்ச்சி போட்டு உங்களோட மக்களுக்கு ஒரு சரியான பதிலை தள்ளாமன்னு சொல்லி. இல்ல, இல்ல, இதுதான் வந்து எங்கட
சரியான சொன்னாலே வார வேலை செய்யணும். என்ன சொல்ல, உங்களை போல இப்ப எல்லாரும் இப்படி வாரவரோட மட்டும் போடின அப்ப அந்த அப்படி ஒரு இது இருக்குத்தானே சில பேர்.
சும்மா வந்து ஒரு 150 பேர்கிட்ட சைன் பண்றேன்னு சொன்னா ஒரு நாள் வேலை.
4 பேர் வந்து அந்த ஜிஎஸ் தான் எனக்கு வேணும்னு சொல்லி இப்படி வாரது
Excuse me. ஒரு 150 பேர்கிட்ட வந்து சைன் பண்றது ஒரு நாள் வேலை. உங்களோட ஆபீஸுக்கு வாரது ஒரு நாள் வேலை.
இந்த ஆள் தான் பண்றாங்களோ நான் கேட்க கூடாது. என்ன வாராக்கள் ஒழுங்கா வேலை செய்யணும்ன்றது எங்களுக்கு முக்கியம்.
அப்ப நீங்கள் அதெல்லாம் யோசிக்கணும்.
இந்த இவர் தான் வேணுமென்று
குறிப்பிட்ட காலத்துக்கு அதுல தொடர்ந்து இன்றைக்கு மக்கள் இதில் வராயணும்.
அது அவர்
5 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ஜிஎஸ் இருந்துட்டு, 4 ஆண்டு 5 ஆண்டுக்கு தொடர்ந்து ஒரு ஜிஎஸ் இருந்துட்டு 6 மாதத்துக்கு வந்தோன்னு ஒரு மாற்றம் இருக்க மக்களுக்கும் ஒரு பிரச்சனை வருது.
பட் அதை யோசிக்கணும் இல்ல, ஏன் இந்த 6 மாசத்துக்கு இந்த ஜிஎஸ் கேட்கிறேன்?
எங்களுக்கு உண்மையா இதை படி செய்து கொடுக்கவே இல்லை. பாவம் என்ற ரீதியில நான் வருமான சந்தர்ப்பம் உண்மையா இந்த அனுவல் சொல்ல அதை கன்சிடர் பண்ணி இருக்கல. அப்புறம் ஒரு சந்தர்ப்பம் வந்து புதாக்கள் விறக்கல பழைய ஆக்களுக்கு தேவையான டிவிஷனை கொடுங்கோண்டு. ஆனா இந்த இதுல கன்சிடர் பண்ணிருக்கலாம். அவர்கிட்ட கஷ்டத்துக்கு மெடிக்கல் ரீசன் இருந்தபடியா தான் கன்சிடர் பண்ண நல்லா கொடுக்கல. அது காரணத்துல அவ்வளவு தூரம் வந்து என்ன கேட்டுக்கொண்டிருந்தார். உண்மையா இப்பவே விடுங்கோ என்ன.
இப்ப இதுக்கு நீங்கள் என்ன சரியான எங்களுக்கு
எங்களுக்கு தொடர்ந்து GS
சக்தியா வரும்.
எங்களுக்கு வந்து ஐட்டிங் இல்லாம ஒரு GS போட முடியுமா முடியாது?
ஒரு நிரந்தரமா ஒரு ESI
நீங்கள் அதான் இதை விளங்கி கொள்ளுங்கோ. அப்படின்னா இனி புதுசா 2 பேர் வரணும், சரிதான்? 2 பேர் வர இருக்கணும். நான் உண்மையா அல்லது எங்களுக்கு என்ன சரி உங்களோட நீங்கள் கேட்டியல் உங்களை சந்தோஷப்படுத்த போட்டுட்டு போனால் என்ன ஒரு மக்கள் பாதிக்கப்பட போயின.
இங்க வந்து 220 குடும்பத்துக்கிட்ட இருக்குது. ஆனா அதே அளவு குடும்பத்துக்கு சில இடங்கள்ல சில டிவிஷன்ல தனி ஒரு ES நிரந்தர கடமையாற்றி கொண்டிருக்கணும் தானே. சாவகச்சேரி டிஎஸ் ஆஃபீஸுக்குள்ள இப்போ 220 குடும்பம் இங்க இருக்கு. அதே அளவு குடும்பத்து அதே அளவு தொகை உள்ள இடங்கள்ல தனிப்பட்ட ES மாதிரி தனிப்பட்ட முறையில கடமையாற்றினு தானே. அப்ப அதால தான் நாங்க கேட்கிறோம். உங்களால
ஆல்ரெடி 6 வருஷம் வந்து
முடிஞ்சா செய்யறேன். நான் சொல்றேன்.
அபிவிருத்தி அடைய வேண்டிய நிறைய வாய்ப்புகள் சரிதானே?
அது சரி.
அப்ப அப்படி இருக்கிற முறையில இங்க நிரந்தரமாக ES இருந்தாரு மக்கள் அணுகி
இப்ப ஒரு ஆள் தனியா இருந்தா டிஎஸ் ஆஃபீஸ்ல ஒரு திட்டம் போய் இந்த ஏரியாவுக்கு வேணும்னு கேட்பாரு. இப்ப நாவக்காடு குடமியனுக்கு இருக்க அவர் வந்து குடமியனுக்கு இருந்தா நாவக்காடுக்கு இந்த திட்டத்தை தான்னு சொல்லி அங்க வந்து உங்கள்ட்ட சண்டை பிடிக்க முடியாது. அவருக்கு பரிசீலனை செய்யுங்க, உங்களுக்கு தனி ஒரு ES கொடுக்கலாம்னு சொல்லி
அப்படியான சந்தர்ப்பம் வந்தால் அதை சரியான முறையில நான் கட்டாயம்
இல்ல சந்தர்ப்பம் வந்தாலும் இப்ப இவ இங்க
சரியான முறையில அதை போடக்கூடிய இருந்தா கட்டாயம் செய்யும்.
பொறுப்பேற்று திருப்பியும் ஒரு 3 4 மாசத்துல இன்னொரு ஆளை மாத்துறதை விட அப்படி ஒரு இது இருந்துச்சுன்னா நீங்க அப்படி இல்லாட்டி
எங்களோட மக்கள்கிட்ட வேண்டுகோள் வந்து இப்ப வந்து எங்களுக்கு எங்களோட ES வேணும், பழைய ES இல்லைன்னு சொன்னா எங்களோட ஏரியாக்குன்னு சொல்லி ஒரு நிரந்தர ES வேணும். இந்த வேண்டுகோளை வந்து நீங்கள் செய்ய முடியும்னு சொன்னா இதோட
நாங்கள் அதை உங்களுக்கு GS இல்லாமல் எந்த ஒரு வேலையும் நடக்க முடியாது. ஒரு சைனுக்கோ அதுக்கு போக முடியாம
மினிஸ்ட்ரிக்கு அறிவிச்சாலும் செய்யணும்.
ஓ, அப்ப இந்த மாத்தோம் என்ன வந்து பேங்கல் அடிக்க இல்லத்தானே அதை செய்யலாம் வேண்டாம். நான் மாவட்ட செயலகத்திலையும் அதை கேட்டுட்டு எல்லாம் ஓகே வரும் இடங்களுக்கு என்ன அதுல ஒரு தரம் பிரச்சனை படுத்தாட்டும் அதை செய்யறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதை நான் செய்து விடுறேன்.
இதேவேளை மக்கள் போராட்டம் நிறைவு பெற்றதை அடுத்து கடந்த வியாழக்கிழமை மூடப்பட்ட நாவற்காடு புதுநோக்கு மண்டப வாயில் திறக்கப்பட்டது.